வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா T N P S C group two group two A எக்ஸாமுக்கான unit eight டாப்பிக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு பார்த்துக்கிட்டு வரோம். ஸோ அதில் வந்து பத்து பாட்டு நூலாக ஆற்றுப்படை நூல்களில் ஏற்கனவே ரெண்டு நூல்கள் பார்த்தாச்சு முதல் வீடியோ, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில். ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய மூன்று ஆற்றுப்படை நூல்களையும் இந்த வீடியோவில் பார்த்துட்டோம் அப்படின்னா பத்து பாட்டு நூல்கள் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இதுக்கு முன்னாடி எட்டு தொகை நூல்கள் போட்டிருந்தோம், அதுக்கு முன்னாடியும் சில வீடியோஸ் போட்டிருக்கோம். அது எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து சிறுபாணாற்றுப்படை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றுப்படை நூல். ஸோ சிறுபாணாற்றுப்படை அப்படின்னு ஏன் இதுக்கு பேர் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கான பேர் காரணம் கொடுத்துருப்பாங்க. அதாவது சிறிய யாழ், யாழில் சைஸ் சிறிய யாழை வச்சு அதை கொண்டு பாடும் பரிசு பெற்ற பாணன் வந்து இன்னொரு பாணனை வந்து ஓய்ம நாட்டு நல்லிய கோடனிடம் வந்து வழிபடுத்துவதாம் சிறுபாணாற்றுப்படை. அதாவது சிறிய யாழை வச்சு பரிசு பெற்ற பாணன், அதனால இது சிறுபாணாற்றுப்படை அப்படின்னு பேரு வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு வந்து பாணாற்றுப்படை நூல்கள்ல அடி அளவுல இது சின்னதா இருக்குது. ஸோ ஆற்றுப்படை நூல்கள்லயே வந்து அடி அளவுல சின்னதா இருக்கிறதுனாலையும் சிறிய யாழை வச்ச பாணனை வந்து ஆற்றுப்படுத்தியதுனாலையும் இதுக்கு இந்த பேர் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சிறுபாணாற்றுப்படை அப்படின்னு பேர் வந்திருக்கலாம் அப்படின்னு. ஸோ இந்த சிறுபாணாற்றுப்படையை வந்து சிறப்புடைத்தான சிறுபாணாற்றுப்படை அப்படின்னு சொல்லி யாரு எந்த இதோட உரை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்கயாக பரணியோட உரை வந்து தெரிவிக்கிறது. ஸோ இது ரொம்ப முக்கியம், இது எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. சிறுப்புடைத்தான சிறுபாணாற்றுப்படை என்று உரை குறிக்கும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தக்கயாக பரணி. அடுத்து இந்த சிறுபாணாற்று படையோட சிறுபாணாற்று படையோட பாட்டுடை தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓய்ம நாட்டு நல்லியக்கோடன் மன்னன் வந்து நல்லியக்கோடன் தான் பாட்டுடை தலைவன். இதை பாடியவர் வந்து இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தனார் அவர்கள். ஸோ இந்த ரெண்டு பேரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல எத்தனை அடி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகள் இருக்கு இந்த பாடல்ல. அண்ட் இது ஆசிரியப்பாவால் அமைந்த நூல். அடுத்து இதுல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ இதுல வந்து விரலியோட வருணனை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதாவது விரலினா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது பாணர்கள் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, பாணர்கள் ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பாணர்கள் வந்து இசையை வளர்த்த ஆண்கள் தான் வந்து பாணர்கள். அவங்களோட மனைவி இருப்பாங்க இல்லையா, அந்த பாணர்களோட மனைவி வந்து இசைக்கலையிலையும் நாட்டியக்கலையிலையும் வல்லவர்களாக இருந்திருப்பாங்க. அவங்க வந்து விரலி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஸோ பாணர்னா யாரு, விரலினா யாரு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அந்த விரலியோட வருணனை பத்தி சொல்லியிருக்காங்க. மூவேந்தர்களோட தலைநகரங்களின் சிறப்பு வந்து இந்த பாட்டுல இருக்கு. அப்புறம் கடையேழு வள்ளல்களோட கொடைத்தன்மை எப்படி இருந்துச்சு, அப்புறம் இந்த பாட்டுடை தலைவனான நல்லியக்கோடனோட வீரம், கொடை, அப்புறம் நெய்தல் முல்லை மருத நிலத்தவர்களோட பண்புகள், அப்புறம் நல்லியக்கோடன் வந்து புலவர்களை எப்படி உபசரித்து பரிசு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா செய்திகளுமே சிறுபாணாற்றுப்படையில வந்திருக்கு. ஸோ சிறுபாணாற்றுப்படையை பத்தின செய்திகள் அப்படிங்கிறது இதுதான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை அப்படிங்கிற நூல். ஸோ இதுக்கு எப்படி பெரும்பாணாற்றுப்படைன்னு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பரிசில் பெற்ற பெரும்பாணன் பெரும்பாணன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவன் பரிசு பெற்றது மட்டும் இல்லாமல் தன் வழியில் எதிர்படக்கூடிய இன்னொரு மா பாணனை வந்து காஞ்சி இளந்திரையனிடன், காஞ்சி நாட்டை ஆண்ட இளந்திரையனுக்கு ஆற்றுப்படுத்தியது தான் வந்து பெரும்பாணாற்றுப்படை அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ மேலே பார்த்தது வந்து சிறுபாணாற்றுப்படைக்கு வந்து ஓய்ம நாட்டு நல்லியக்கோடன், பெரும்பாணாற்றுப்படைக்கு வந்து காஞ்சி இளந்திரையன். அது மட்டும் இல்லாம பெரும்பாண்டிக்குடி, பேரியாழ் கொண்டமை, பெருவாரியான பண் பண்கள் பாடும் பாணன், அதிக அடிகளை கொண்ட பாட்டு ஆகிய காரணங்களால இதுக்கு இப்பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த விஷயங்களுக்காக பேர் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பெரும்பாணாற்று படைக்கு இன்னொரு சில ரெண்டு பேர் இருக்கு. ஒண்ணு வந்து பானாறு, இன்னொன்று வந்து சமுதாய பாட்டு. இந்த பெயர்களும் பெரும்பாணாற்று படைக்குரியதான். இதோட பாட்டுரை தலைவன் ஏற்கனவே பார்த்தோம், தொண்டைமான் இளந்திரையன் அவர்கள். ஆசிரியர் வந்து கடியலூர் உருத்திரக்கண்ணன். ஏற்கனவே இவர் பேரை வந்து பார்த்திருக்கோம். ஏன்னா இவர் வந்து பட்டினப்பாலை நூலை வந்து பாடியிருப்பாரு கடியலூர் உருத்திரக்கண்ணனார். அவர் தான் பெரும்பாணாற்று படைக்கும் ஆசிரியர். இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் ஐநூறு அடிகளை கொண்டு பாடல்கள் அமைஞ்சிருக்கு. உரையாசிரியர், அதாவது சிறந்த ஆராய்ச்சி உரை எழுதினவர் வந்து ரா ராகவையங்கார் அவர்கள் வந்து பெரும்பாணாற்றுப்படையோட சிறந்த ஆராய்ச்சி உரையை எழுதியிருக்காரு. அடுத்து இதோட சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இளந்திரையன், இதோட பாட்டுடை தலைவனான இளந்திரையனோட ஆட்சி சிறப்பு, அந்த நாட்டோட இயல்பு, அப்புறம் கடற்கரை பட்டினம் பற்றிய குறிப்புகள், கலங்கரை விளக்கம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கலங்கரை விளக்கம், மலைவளம் பற்றிய குறிப்புகள் எல்லாமே சிற இந்த பெரும்பாணாற்றுப்படை நூல்ல அமைஞ்சிருக்கு. அடுத்து யாழோட வருணனை, அப்புறம் பாலை நிலத்தின் எயினர் குடியிருப்பு பற்றியும் இதுல செய்திகள் குறிக்கப்பட்டிருக்கு. அடுத்து வணிக மகளிர், அதாவது வேலைக்கு போறக்கூடிய மகளிர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தன்னோட குழந்தைய மடியில வச்சுக்கிட்டே வந்து உப்பு வண்டியை ஓட்டி செல்வாங்க. இந்த செய்தியும், அதே மாதிரி வணிகர்கள் மிளகு பொதியை கழுதை மேலே ஏற்றி செல்வது போன்ற செய்திகளும் வந்து பெரும்பாணாற்றுப்படையில அமைஞ்சிருக்கு. அடுத்து இங்க வந்து பாலை நிலத்தில் எயினர்கள் வாழும் இயல்பு வந்து கூறியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து சிறப்புகள். அண்ட் சிறந்த தொடர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இளந்திரையனோட விருந்தோம்பும் திறம். ஸோ அவர் எப்படி வந்து பா பாணர்களுக்கு விருந்தோம்பல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வந்து இங்க சொல்லியிருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு புத்து ஆடைகளை அணிய வச்சு அவங்களுக்கு வந்து நல்ல உணவு சாப்பிட கொடுப்பாங்களாம். ஆஹ் இந்த மாதிரியெல்லாம் கொடுத்து அவங்கள வழி அனுப்பி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பாடல்ல சொல்லியிருக்காங்க. மகமுறை மகமுறை நோக்கி முகநமர்ந்து ஆனா வெறுப்பில் தானின்று ஊட்டி அப்படிங்கிற பாடல் வரி மூலமா இளந்திரையனோட விருந்தோம்பும் திறம் வந்து நமக்கு தெரியுது. கலங்கரை விளக்கம் பத்தின டெஃபினிஷன் வந்து இந்த பாடல் வரியில கொடுத்திருப்பாங்க. அதாவது கடல்ல தெரியக்கூடிய களங்கள், களங்கள்னா கப்பல்கள், அதை கரைந்து அழைக்கும் விளக்கம் தான், கரைக்கு அழைக்கக்கூடிய விளக்கம் தான் கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கான பாடல் வரி தான் இது. இரவில் மாட்டிய இளங் இலங்கு சுடர் நெகிழி உறவு உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் அப்படிங்கிறதான் வந்து கலங்கரை விளக்கம் என்ன அப்படிங்கிறதுக்கான டெஃபினிஷன் இந்த பாடல் வரியில குறிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதோடு வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை அப்படிங்கிறத பத்தின செய்திகள் நம்ம பார்த்தாச்சு. ஃபைனலா ஆற்றுப்படை நூல்ல வரக்கூடியது வந்து கூத்தராற்றுப்படை. இதுக்கு இன்னொரு பேர் வந்து மலைப்படுகடாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஏன் மலைப்படுகடாம் சொல்றாங்க, இதுக்கு என்ன அர்த்தம் மலைப்படுகடாம் அப்படின்னா மலையில் படுகின்ற ஓசை என்பது பொருள். ஓகேவா? மலையில் படுகின்ற ஓசை என்பதுதான் மலைப்படுகடாம் அப்படிங்கிறது. அதாவது மலையை வந்து யானையாக ஓம உருவகம் செஞ்சிருப்பாங்க. செஞ்சுட்டு மலையில எழக்கூடிய பல வகை ஓசைகளை யானைக்கு மதம் பிடிச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதோட உருவகம் செஞ்சு வச்சிருப்பாங்க. ஸோ அதனாலதான் இதுக்கு மலைப்படுகடாம் அப்படின்னு பெயர் பெற்றது அப்படிங்கிறதும் சொல்றாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆட்சிப்படுத்துறது, கூத்தராட்சிப்படுத்துறது அப்படிங்கிறது என்னன்னா பொருள் நிலையில் பரிசு பெற்று வரக்கூடிய கூத்தன் என்ன செய்வானா ம பெற செல்லும் கூத்தனை ஆட்சிப்படுத்துறது. ஸோ இங்கேதான் வந்து கூத்தன் அப்படிங்கிறவங்க வர்றாங்க. இவங்க வந்து கூத்தராற்றுப்படை அப்படிங்கிறதுக்கு டெஃபினிஷன் இந்த லைன் தான். இதுல பாட்டுடை தலைவன் யாருன்னு பாத்தீங்கன்னா குறுநில மன்னனான நன்னன் சேய் நன்னன் அவர்கள் தான். ஆசிரியர் வந்து ரணி ரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் பெருங்கௌசிகனார் அவர்கள் தான் வந்து கூத்தராற்றுப்படையோட ஆசிரியர். இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூத்தி எண்பத்தி மூணு அடிகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா ஐநூத்தி எண்பத்தஞ்சு அடிகள் இருக்குன்னு சொல்லி மு வரதராசன் அவர்களுடைய தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கிற புத்தகத்தின் மூலமா நம்ம தெரியுது ஐநூத்தி எண்பத்தி ஐந்து அடிகள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் கூத்தராட்டு படையில படையில வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆற்றுப்படை நூல்கள் ஐந்து நூல்கள் ஆற்றுப்படை நூல்கள் இருக்குல்ல, அதுல பெரிய பாட்டுங்கிறது இந்த கூத்தராற்றுப்படை தான். கிட்டத்தட்ட ஐநூத்தி எண்பத்தி மூணு அடிகள் இருக்கு. அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நூல்ல வந்து கூத்தருடைய இசைக்கருவிகளும் அது மட்டும் இல்லாம அவங்களோட கலை வாழ்க்கையும் விளக்கப்படுது. இசைக்கருவிகள்னா எள்ளரி, குறுந்தூம்பு, தட்டை, பதலை, பாண்டில், கடி கரடிகை இதெல்லாமே வந்து கூத்தருடைய இசைக்கருவிகள். அந்த பத்தின செய்திகள் நமக்கு கிடைக்குது. அடுத்து மலையோட இயல்பை, நார்மலா மலையை வந்து யானையாக உருவகம் செய்வதுதான் மலைப்படுகடாம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அந்த மலையோட இயல்பு கூறுவது வந்து வேற எந்த நூல்லையுமே இந்த இவ்வளோ சிறப்பாக கூறலை அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு மலையோட இயல்பை கூறியிருக்காங்க. அடுத்து இதுல உள்ள மேற்கோள் பாடல் என்னன்னு பாத்தீங்கன்னா தீயின் நன்ன ஓன் செங்காந்தல் தூவல் கழித்த புதுமுகை ஊன் செத்து ஊன் செத்து அறியாது எடுத்த புண்புறச் சேவல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல். இந்த பாடல் வரிக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மலையில தான் வந்து செங்காந்தல் மலர் அப்படிங்கிறது பூக்குமா. இந்த செங்காந்தல் வந்து சிவப்பு கலர்ல இருக்கும்னு ஏற்கனவே பார்த்தோம். இந்த சிவப்பு மொட்டுகள் பாக்குறதுக்கு வந்து இறைச்சி துண்டுகள் மாதிரி இருக்கும். இந்த இறைச்சி துண்டுகள் அப்படின்னு நினைச்சு என்ன செய்யுமா, மேல பறக்கக்கூடிய பருந்துகள் எல்லாமே அதை வந்து சாப்பிட்றதுக்காக வருமா. வரும்போது அது பாக்குறதுக்கு தச அது வந்து இறைச்சி இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த மொட்டுக்களை பிச்சு பிச்சு கீழே போட்டு போயிருமா. ஓகேவா? ஸோ அப்போ அந்த மலர்கள் வந்து என்ன ஆகும்னா மலரோட இதழ்கள் ஃபுல்லாவே நிலத்துல படர்ந்து கிடக்கும். அது பார்க்கறதுக்கு அப்படி ரெட் நெருப்பு மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து செங் சிவப்பு நிறத்தில் இருக்கிறதுனால நெருப்பு போல காட்சி அளிக்கும் அப்படிங்கிறதான் இந்த காட்சியை தான் இந்த பாடத்தை இந்த பாடல்ல வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் இந்த பாடல் வரிகளோட அர்த்தம். இதோட பார்த்தீங்க அப்படின்னா பத்து பாட்டு நூல்கள் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். ஓகேவா? ஸோ அந்த பதினெட்டு நூல்கள் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.